நான் அந்த தொகுதியைச் சேர்ந்தவன் என்பதால், அதுவும் ஒரு கிறிஸ்தவன் என்பதால், இந்த நாடு முழுவதும் உருவாகியிருக்கிற அந்த மைண்ட் செட், மோடிதான் அடுத்தது வரப்போகிறார் என்கின்ற மைண்ட் செட் அங்கேயும் மாவட்டம் முழுவதும் இருக்கிறது, தொகுதி முழுவதும் இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் மக்கள் எல்லோரும் ஓரளவு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பொன்னார் அவர்கள் தோல் தோற்கடிக்கப்பட்ட பிறகு மக்கள் மனதில் ஒரு சின்ன குற்ற உணர்வும் பெரிய அளவில் இருந்தது. அவரை நாங்கள் ஒரு காலத்தில் குட்டி காமராஜ் என்று தான் அழைத்தோம். அவரோடு இரண்டு மூன்று தேர்தல்களில் நான் கூடவே பயணித்த அனுபவமும் உண்டு. என்னுடைய இந்த காணொலியின் மூலமாக நான் வியூவர்ஸுக்கு சொல்லிக் கொள்வது, இந்த முறையை விட்டால் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு விமோச்சனமே கிடையாது. இந்த கொடிய கொள்ளைக்கார கொலைகார கூட்டம் திமுகவிடம் இருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு யாராவது ஒருவர் வரமாட்டாரா என்று ஏங்கி கொண்டு இருந்த நேரத்தில் தவமாய் இருந்து வந்து இறங்கிய தவப்புதல்வன் முதலமைச்சர் மட்டுமல்ல, எத்தனை அமைச்சர்கள் வந்து அந்த தொகுதியில் தங்கி இருந்து பணத்தை வாரி வாரி இறைத்தாலும் ஆயிரம் ஆயிரமாக, லட்சம் லட்சமாக, கோடி கோடியாக பணத்தை இறைத்தாலும், என் தலை கீழாக நின்று நீங்கள் தண்ணீர் குடித்தாலும் கோயம்புத்தூர் தொகுதியில் அத்தனை பேரையும் தோற்கடிக்க எங்களால் முடியும், எங்களுக்கு தெரியும். அஞ்சு பைசா யாருக்கும், ஒரு ரூபாய் கூட யாருக்கும் எலெக்ஷனுக்காக, நாங்க தேர்தலுக்காக, வாக்குக்காக, ஓட்டுக்காக கொடுக்க மாட்டேன் என்று சபதம் எடுத்து நிற்கின்றார். நீதிபதி கேட்ட கேள்வி மிகவும் வியப்பாக இருக்கும். ஏன் இதுவரையில் நீங்கள் அரெஸ்ட் செய்யாமல் இருந்தீர்கள்? அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஒன்பது வயது இது கொடுத்தோம், சம்மன் கொடுத்தோம், சம்மனுக்கு அவர் எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணல. அது எதுக்கு ஒன்பது சம்மன் வர? அதுக்கு அர்த்தம் அதுதான். ஒன்பது சம்மன் வர எதுக்கு வெயிட் பண்ணீங்க? நீங்க எப்பவும் அரெஸ்ட் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இடி அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறார். ஸ்டே கொடுத்திருக்க வழக்கே ஒரு நாலஞ்சு மாசத்துலயோ அல்ல ஒரு வருஷத்துக்குள்ளேயோ திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள், அவர் திரும்பவும் சிறை செல்வதற்கான வாய்ப்புகளும் வரலாம். இல்லை என்றாலும் பின்னாடி இருக்கு, அவங்க தூங்க முடியாது நிம்மதியா. உப்ப தின்னவர்கள் தண்ணி குடிச்சே ஆகணும்.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் முன்னாள் அதிகாரி திரு லெஸ்லி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம். T N news twenty four நேயர்களுக்கு அன்புடன் என்னுடைய பணிவான வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வரீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கு? இந்த தேர்தலுக்கு வந்து யாருக்கு வாக்களிக்கலாம்னு இருக்காங்க? குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களும் எப்படி இருக்கு?
ஆ முதல்ல கன்னியாகுமரி மாவட்டம் நீ தனியாக பார்க்காம, கிறிஸ்தவர்கள் என்று தனியாக பார்க்காமல், காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை
ம். ம்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன நெரேட்டிவ் செட்டாக இருக்கிறது? மக்கள், பெரும்பாலான மக்களுக்கு, எண்பது சதமான மக்களுக்கும் மேற்பட்டவர்களுக்கு என்ன மிக தெளிவாக தெரிகிறது என்றால், மத்தியில் மூன்றாவது முறையாக மோடிதான் பிரதமராக வரப்போகிறார் என்பது மிகவும் உறுதியாக தெரிகிறது. அதற்கு காரணம், மிக பிரம்மாண்டமாக கடந்த மாதம் அந்த ராமர் கோயிலை அயோத்தியில் கட்டி முடித்து அதற்காக ஏழு நாட்கள் மோடிஜி அவர்கள் தவம் இருந்து உபவாசம் இருந்து அந்த ஆலயத்தை மிக பெரிய அளவில் கட்டி முடித்தது, அதை திறந்து வைத்தது. இது நாடு முழுவதும், குறிப்பாக வட இந்திய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை, ஏற்கனவே அந்த மக்கள் எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்துத்துவா கொள்கைக்கும் ஆதரவாக இருந்தார்கள். அதோடு சேர்ந்து இந்த ஆலயமும் இந்த கோயிலும் திறக்கப்பட்ட பிறகு வட மாநிலங்களில் உள்ள, குறிப்பாக ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, ஜார்க்கண்ட், மத்திய பீகார், உத்தராகண்ட், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் எல்லா இடங்களிலும் அதிகமான எம்பி சீட்டுகளை கொண்ட எல்லா ஸ்டேட்டுகளிலும் உள்ள மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் இந்துத்துவ கொள்கையின் மீது ஒரு ஆர்வமும் ஒரு ஈர்ப்பும் ஏற்பட்டு அடுத்ததையும் மோடிதான் வர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி விட்டார்கள். அந்த உறுதிப்படுத்திவிட்ட அந்த மனோபாவம் நாட்டின் மற்ற பகுதிகளிலும், தென்பகுதியான நமது த தமிழ்நாடு, கேரளா போன்ற பகுதிகளிலும் அடுத்த முறையும் மோடிதான் நிச்சயமாக வரப்போகின்றார் ஆணித்தரமாக எல்லோருக்கும் தெரியவும் வந்துவிட்டது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நமது தமிழ்நாட்டில் அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் ஒரு ஈர்ப்பும், ஒரு பகுதி இந்துக்களை அரசியல் ரீதியாக ஒன்று சேர்த்தது, இன்னொரு பகுதி கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களிலும் ஒரு சிறிய, முழு அளவில் என்று சொல்ல மாட்டேன், சின்ன டினாமினேஷன்ல ஆம், மோடிதான் வரப்போகிறார், மோடிக்கு நாம் ஆதரவு தெரிவிக்க வேண்டியது நல்லதுதான் என்ற எண்ணம் ஏற்கனவே அமைந்துவிட்டது. இப்பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருகிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் பிரதானமாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் போட்டி. பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாச்சி பொன்னார், பெரியவர் பொன்னார் நிற்கிறார். நமது பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர். அவரை எதிர்த்து நிற்கின்ற சிட்டிங் எம்பி விஜய் வசந்த் அவர்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக நிற்கிறார். இதை நான் அந்த தொகுதியைச் சேர்ந்தவன் என்பதால், அதுவும் ஒரு கிறிஸ்தவன் என்பதால், இந்த நாடு முழுவதும் உருவாகியிருக்கிற அந்த மைண்ட் செட், மோடிதான் அடுத்தது வரப்போகிறார் என்கின்ற மைண்ட் செட் அங்கேயும் மாவட்டம் முழுவதும் இருக்கிறது, தொகுதி முழுவதும் இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட அந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய அந்த சிறுபான்மையினரின் ஓட்டு வங்கி கடந்த தடவை விஜய் வசந்துக்கும் அதற்கு முன்பு அவருடைய தகப்பனாருக்கும் முழுமையாக விழுந்தது. ஆனால் இந்த நேரத்தில் மக்கள் எல்லோரும் ஓரளவு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ரெண்டாவது, கடந்த முறை பொன்னார் அவர்கள் தோல் தோற்கடிக்கப்பட்ட பிறகு மக்கள் மனதில் ஒரு சின்ன குற்ற உணர்வும் பெரிய அளவில் இருந்தது. அவர் அத்தனை கோடிகளை அள்ளி அள்ளி கொடுத்தார். மத்திய அரசிலிருந்து பெற்று மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள், குறிப்பாக பாலங்கள், ரோடுகள் போடுவதில் எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததோ எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்தார். மாவட்டத்திற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்கக்கூடிய ஒரு உத்தமராக இருந்தார். திருமணமாகவில்லை. அவரை நாங்கள் ஒரு காலத்தில் குட்டி காமராஜ் என்று தான் அழைத்தோம். அவரோடு இரண்டு மூன்று தேர்தல்களில் நான் கூடவே பயணித்த அனுபவமும் உண்டு. வாக்கு சேகரிப்பதற்காக ஊர் ஊராக தெரு தெருவாக அவரோடு சேர்ந்து நானும் பயணித்தது உண்டு. அவர் தோல்வியுற்ற நேரங்களிலெல்லாம் கொஞ்சம் உடனே லேச மனசோர்வு ஏற்படும். திரும்பவும் அவரை பார்த்தவுடன் அடுத்த முறை நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுவிடும். ஒரு நாளும் அவர் சும்மா இருந்ததில்லை. மத்திய மந்திரியாக இருக்கும் பொழுது முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் தொகுதிக்காக உழைத்தார். பல்வேறு முதல் முதலில் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் தங்க நாற்கரை திட்டம், தங்க நாற்கர சாலை அந்த திட்டத்தை கொண்டு வந்தது அவர்தான். அதை முன்னின்று நடத்தி தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்தார். அவர் தோல்விற்றிருந்த நேரத்திலும் ஒரு நாளும் சும்மா இருந்ததில்லை. சதா மக்களை பற்றியே சிந்திக்கிறவர். இப்போது கூட இரண்டு நாட்களுக்கு முன்பாக அவர் அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் சொன்னது, ஆறு கொலைகள் நடந்திருக்கிறது தற்சமயம், குறைந்த காலத்தில் ஆறு கொலைகள், அரசியல் கொலைகள். கடைசியாக கொல்லப்பட்டவர் அந்த ஒரு நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சேவியர் குமார் என்று மயிலோடில். அது வரைக்கும் குறிப்பிட்டு சொல்லி யார் யாரெல்லாம் டாரஸ் லாரியால் ஏற்றுக்கொ ஏற்றி கொல்லப்பட்டார்கள், ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் புட்டு புட்டு வைத்து சதா அதை பற்றியே சொல்லி, அதை நிச்சயமாக விடமாட்டோம், குற்றவாளிகளுக்கு தண்டனை கண்டிப்பாக வாங்கி கொடுக்க முயற்சி. இந்த வயதிலும் இந்த காலத்திலும் சதா மக்களை பற்றியே நினைத்து அந்த கொலையாளிகளை தண்டிக்க வேண்டும் என்ற சிந்தனை இருக்குதல்ல, எத்தனை பேருக்கு இருக்கும்? யாரும் அவரை போல ஒரு கேண்டிடேட் கிடைக்கவே கிடைக்காது. அப்ப இதன் மூலமாக இப்போ இந்த என்னுடைய இந்த காணொலியின் மூலமாக நான் வியூவர்ஸுக்கு சொல்லிக் கொள்வது, இந்த முறையை விட்டால் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு விமோச்சனமே கிடையாது. அதை மக்களும் ஓரளவு உணர்ந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு பதினைந்து இருபது நாட்கள் இருக்கிறது. இந்த இருபத்தைந்து நாட்களில் எல்லோர் மனங்களிலும் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம், பர்டிகுலராக கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் என்பது என்னுடைய நம்பிக்கை. க கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் வாக்கு இல்லை என்றால் அங்கே வெற்றி பெறவே முடியாது நிச்சயமாக. ஏனென்றால் ஐம்பத்தைந்து சதமானம் கிறிஸ்தவர்கள் தான். இந்துக்கள் வாக்குகள் ஒட்டு மொத்தமாக கன்சாலிடேட்டல் ஆனால் கூட கிறிஸ்தவர்களின் வாக்கு கிடைக்காமல் அங்கே எந்த ஒரு வேட்பாளரும் வெற்றி பெற முடியாது. ஆனால் கடவுள் அருள் செய்வார் என்று நினைக்கிறேன். எல்லாம் உள்ள இறை அருள் ஒன்று இருக்கிறது. அந்த இறை அருள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் அந்த மனிதர், அந்த மாமனிதன் பொன்னார் என்று அழைக்கப்படுகின்ற பொன் ராதாகிருஷ்ணன், எங்களால் குட்டி காமராஜர் என்று அழைக்கப்பட்ட நபர், இன்று தன்னுடைய எழுபத்தி மூன்றாவது வயதில் வந்து எம்பி தே தேர்தலில் போட்டியிடுகிறார். அவருக்கு நிச்சயமாக வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். அவர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். ஆனால் ஒன்றே ஒன்று, எங்கள் ஆயர் பெருமக்கள் கடந்த முறை போன்று அல்லாமல் இந்த முறை திமுக கூட்டணிக்கு இவ்வளவு நடந்த பிறகும் இவ்வளவு கொலை, கொள்ளை, குற்றங்கள், இவ்வளவு போதை கடத்தல் எல்லாம் திமுக நிர்வாகிகளால் செய்யப்பட்ட பிறகும் இதையும் பார்த்து கொண்டு இன்னும் அங்கே அவர்கள் ஆதரவு கொடுத்தால் அது அவர்களுக்கு ஒரு மோசமான சாபக்கேடாக இருக்கும். அதனால் இந்த முறை செய்ய மாட்டார்கள். அவர்கள் செய்யாமல் இருந்த, ஏனென்றால் கட்டமைப்பு உள்ள நிறுவனங்கள் எங்கள் கிறிஸ்தவ அமைப்புகள். ஆர்ச் பிஷப்பும் பிஷப்பும் சொல்லிட்டாருன்னா அதை விட மாறி எங்கேயும் போகாது. இப்போ அதையும் மீறி ஒன்று ரெண்டு பிரீஸ்டுகள்லாம், பிரீஸ்ட்னு சொன்னால் அந்த பங்கு தந்தை என்று சொல்வார்கள், குருக்கள், ஃபாதர்ஸ் என்று சொல்கிறோம், பாஸ்டர்ஸ் என்று சொல்கிறோம். இவர்கள் எல்லாம் ஒன்று ரெண்டு பேர் மேலே அழுத்தம் கொடுக்கிறார்கள். நீங்கள் மேலிருந்து அரசியல் ரீதியாக இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட வேண்டும், இன்னாருக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்று நீங்கள் சொல்லக்கூடாது.
ம்.
மக்களை சுதந்திரமாக சிந்திச்சு வாக்களிக்க வாக்களிக்க நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று எதிர்ப்பு குரல் வந்திருக்கிறது.
ம்.
எனவே இந்த முறை அவர்களும் செய்ய மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். நல்ல முடிவு நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதி நமக்கு கிடைக்கும்.
சார், கோயம்புத்தூர் தொகுதியில பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இடையே பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் அண்ணாமலையும் போட்டியிடுறார் பாஜக சார்பாக.
ஆமாம்,
உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்? இதை எப்படி பாக்குறீங்க மாநில தலைவர் போட்டியிடுவதை?
ஆ முதல்ல மாநில தலைவர் என்று சொன்ன உடனே நான் நமது மீடியாவில் கூட சொல்லியிருக்கிறேன் யூடியூப் மூலமாக, அவர் ஒரு அவதார புருஷன். மக்கள் ஒரு ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்திற்கு பிறகு சாதாரண மக்கள் இந்த கொடிய கொள்ளைக்கார கொலைகார கூட்டம் திமுகவிடம் இருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு யாராவது ஒருவர் வரமாட்டாரா என்று ஏங்கி கொண்டு இருந்த நேரத்தில் தவமாய் இருந்து வந்து இறங்கிய தவப்புதல்வன். நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அவருடைய அசாத்திய துணிச்சல் இதுவரையிலும் தமிழ்நாட்டில் யாருக்கும் வரவில்லை. திமுக காரர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுவதற்கு கூட பயந்துதான் இருந்தார்கள். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் வேலைகள் செய்து தட்டி கேட்பதற்கும் அவர்கள் செய்கின்ற தவறுகளை மக்கள் முன்னிலையிலும் சரி சட்டத்தின் முன்னிலையிலும் சரி எடுத்துச் சொல்வதற்கும் இதுவரையில் யாரும் இல்லாமல் இருந்தார். இப்பொழுது வந்து அவர் தன்னுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள குறிப்பாக இந்துக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கன்சாலிடேஷனை உருவாக்கினார். அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் திருவாரூரில் நடந்த அந்த கருணாநிதியின் பெயர் சூட்டுகின்ற அதை எதிர்த்து போராடி அதை தோற்கடித்தது. இரண்டாவது சென்னிமலையில் நடந்த ஒரு சம்பவம். இந்த ரெண்டு எழுச்சியும் இதுவரையில் இந்துக்கள் மத்தியில் எங்கேயுமே ஏற்பட்டதில்லை, எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. தன்னெழுச்சியாக யாராவது ஆர்கனைஸ் செய்யாமல் தன்னெழுச்சியாக இந்துக்கள் மத்தியில் ஒரு அநியாயத்துக்கு எதிராக வெகுண்டெழுந்து மக்கள் கூட்டமாக ஒன்று கூடியது இதுவரையில் இல்லை. இப்பொழுது அண்ணாமலை வந்த பிறகு அது நடந்திருக்கிறது. அவரை இப்பொழுது கோயம்புத்தூர் தொகுதியிலும் வேட்பாளராக தலைமை நிறுத்திவிட்டது. ஆனால் அவர் தமிழகத்தில்தான் இன்னும் பணி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய என்மண் என் மக்கள் யாத்திரையின் போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் செல்லுகின்ற ஊருக்கெல்லாம் முதல் முறையாக பாசிட்டிவாக சில விஷயங்களை சொல்லுவார். அந்த ஊரின் முதலில் முன்னோர்களில் உள்ள வீரதீர செயல்கள் செய்தவர்கள், சமுதாயத்துக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், அதன் பிறகு சுதந்திர போராட்டத்தில் தியாகம் செய்தவர்கள். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்தபோது புலித்தேவரிலிருந்து ஆரம்பித்து கட்டபொம்மன், சுப்பிரமணிய சிவா, பாரதியார், வ உ சிதம்பரனார், வாஞ்சிநாதன் என்று அந்த பட்டியல் ஒருவர் நபரை கூட விடாமல் அந்த பெருமைகளை எல்லாம் பாசிட்டிவாக மக்கள் மத்தியில் நாம் இப்படிப்பட்ட பெரியவர்களின் சந்ததிகள் என்பதை அவர்களுக்கு நினைவூட்டினார். அதற்கு அடுத்த பிரகாரம் அந்த மண்ணின் பெருமைகள், அந்த மண்ணுக்கே உள்ள சில சிறப்பு குணாதிசயங்களை பற்றியும் சொன்னார். சொல்லி தமிழ்நாடு முழுவதும் அதன் பிறகு ஆளுங்கட்சியில் இருக்கின்ற குறைகள், குற்றங்கள் அவர் அவற்றையும் எடுத்து வைத்தார். இப்போது அவர் வேட்பாளராக நிற்கிறார். தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியையும் ஏற்படுத்திவிட்டார். அவருடைய பொன்னான வார்த்தைகள், முதலமைச்சர் மட்டுமல்ல, எத்தனை அமைச்சர்கள் வந்து அந்த தொகுதியில் தங்கி இருந்து பணத்தை வாரி வாரி இறைத்தாலும் ஆயிரம் ஆயிரமாக, லட்சம் லட்சமாக, கோடி கோடியாக பணத்தை இறைத்தாலும், என் தலை கீழாக நின்று நீங்கள் தண்ணீர் குடித்தாலும் கோயம்புத்தூர் தொகுதியில் அத்தனை பேரையும் தோற்கடிக்க எங்களால் முடியும், எங்களுக்கு தெரியும். அஞ்சு பைசா யாருக்கும், ஒரு ரூபாய் கூட யாருக்கும் எலெக்ஷனுக்காக, நாங்கள் தேர்தலுக்காக, வாக்குக்காக, ஓட்டுக்காக கொடுக்க மாட்டேன் என்று சபதம் எடுத்து நிற்கின்றார். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி அவரோட முழுமை எனக்கு நன்றாக தெரியும். அவருடைய ஆன்மீக சக்தியையும் அவருடைய இறை நம்பிக்கையையும் இறை மீது கொண்ட அவருடைய அச்சத்தையும் நான் நன்கு அறிந்தவன் என்பதால் திரும்பி திரும்பி அடித்து சொல்லுகிறேன், முதல் வெற்றி தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அவருடைய வெற்றியாகத்தான் இருக்கும்.
சார், பொன்முடி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்டனையானது வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க.
ஆமா
இது ஒரு பக்கம் இருக்கு. அவர் வந்து அமைச்சராகவும் பதவி ஏற்றுக்கிட்டாரு.
ஆமா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லியில வந்துட்டு முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா
அவரையும் வந்து நீதிமன்ற காவல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
அடுத்து எப்படி இதெல்லாம் போக போகுது? இவங்களே வந்துட்டு சொல்றாங்க பழிவாங்கும் எண்ணத்தில் தான் பாஜக செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆ நல்ல அருமையான கேள்வி, நல்ல நேரம் இது. அதாவது பொன்முடி இந்திய கன்விக்ஷன் அண்ட் சென்டென்ஸ் ரெண்டும் ஸ்டே பண்ணி சஸ்பெண்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் தலைமை நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்புக்கு பிறகு பலவிதமான சர்ச்சைகள் இங்கே உருவாயிற்று. நம்ம கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் உடனே டெல்லிக்கு கிளம்பி சென்று அட்டார்னி ஜெனரலை பார்த்துட்டு வந்தார். எப்படியும் ஒரு ஒப்பீனியன் ஏதாவது கேட்காம இருந்திருக்க மாட்டார். அட்டார்னி ஜெனரலை பார்த்தாருன்னா ஒரு ஒப்பீனியன், அதை பற்றி ஒப்பீனியன்னா கண்டிப்பாக கேட்டிருப்பார். என்ன முடிவு எடுத்தாங்கன்னு தெரில. இவங்க திரும்ப பதவி பிரமாணம் பண்ணைக்கு ஆர் என் ரவிக்கு லெட்டர் கொடுக்குறாங்க. கொடுத்தா அவர் அதை மறுக்கிறாரு, இல்லை செய்ய முடியாதுன்னு சொல்லி. அதன் பிறகு அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி கொஞ்சம் கண்டிக்கும் விதத்திலே பேசுகிறாரு. அதன் பிறகு ஆர் என் ரவியே தானாக முன் வந்து ஒரு அப்பாலஜி வாங்கிட்டு அவர் பொன்முடிக்கு பதவி பிரமாணமும் செய்து வைத்து விடுகிறார். அப்போ இது சம்பந்தமாக நம்ம சேனலில் கூட மிகப்பெரிய ஆகச்சிறந்த சட்ட வல்லுநர்கள் பலர் வந்து கடந்த நான்கு நாட்களாக பேட்டி கொடுத்ததை நானும் பார்த்துருக்கிறேன். பொன்முடி விஷயமா பெரிய பெரிய சட்ட வல்லுநர்கள்லாம் நம்ம இதில் கூட கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று ரெண்டு பேர் கொடுக்கும்போது அது சுப்ரீம் கோர்ட்டு அந்த தீர்ப்பை வந்து கொஞ்சம் அது சாதகமாக இல்லை, சரியானதாக இல்லை என்பது போல கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் இந்த சட்ட சிக்கல்களில் பெரும்பாலான நாம் நமது மக்களுடைய பார்வை, நமது சட்ட வல்லுநர்களுடைய பார்வை கூட அந்த சட்டத்தை பார்க்கும் பொழுது ஐந்து குருடர்கள் யானையை பார்த்த கதையாகத்தான் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் த தலைமை நீதிபதி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டரை போட்டார்னா ஃபைனல், முடிஞ்சு போச்சு, அதுதான் சட்டம். அரசியல் சாசனமும் அதைத்தான் சொல்லுது. அதை எல்லாரும் ஒபே பண்ணி தான் ஆகணும். அதன் பிரகாரம் இப்போ அவர் பொன்முடியும் ஆகிட்டார். அதே நேரத்தில் கெஜ்ரிவாலை முந்தா நாள் அரெஸ்ட் பண்ணி இடி கொண்டு போய் எங்கே கொண்டு போயிருக்காங்க? ஹைகோர்ட்டு நீதிபதிகிட்ட கொண்டு போயாச்சு. கொண்டு போன உடனே சரி என்ன விஷயம் என்னன்னு பார்க்கும்போது அவங்க சீல்டு கவரில் எதற்காக அரெஸ்ட் செய்கிறோம் என்பதை நீதிபதியிடம் கொடுக்கும்போது நீதிபதி கேட்ட கேள்வி மிகவும் வியப்பாக இருக்கும். ஏன் இதுவரையில் நீங்கள் அரெஸ்ட் செய்யாமல் இருந்தீர்கள்? அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஒம்பது வயது இது கொடுத்தோம், சம்மன் கொடுத்தோம், சம்மனுக்கு அவர் எதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணலை.
சம்மன் கொடு
அது எதுக்கு ஒம்பது சம்மன் வர? அதுக்கு அர்த்தம் அதுதான், ஒம்பது சம்மன் வர எதுக்கு வெயிட் பண்ணீங்க, நீங்கள் எப்பவும் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இடி அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறார். அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு முதலமைச்சர்னா முதலமைச்சருக்கு ரெண்டு கொம்பு ஒன்றும் முளைக்கல. சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமம். போதுமான முகாந்திரம் இருக்குமானால் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு கைது செய்ய வேண்டும் என்று நீதிபதி அவர்கள் தலைமை அந்த சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் நீதிபதி அவர்கள் சொல்லுவதை நம்ம பார்க்குறோம். அப்போது அந்த சட்டத்தில் இந்த நம்மளது ப நமது பார்வைக்கு அது ரெண்டு முரண்பாடான கருத்துக்களாக தெரியலாம். பொன்முடியினுடைய அந்த சட்டத்தின் நிலைப்பாடும் கெஜ்ரிவாலினுடைய நிலைப்பாடும் ரெண்டும் எக்ஸ்ட்ரீம். இவரும் ஊழல் குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர் தான், அதற்காகத்தான் தண்டனை அடைந்திருக்கிறார். இவரும் ஊழல் குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர் தான். இரண்டு பேருக்கும் இரண்டு நிலைப்பாடு. ஆனால் அந்த சட்டத்தின் நம்முடைய பார்வை தவறா அல்லது அவர்களுடைய செயல்பாடு தவறா என்பது சாதாரணமான நபர்களால் முடிவு செய்ய முடியாது. ஈவன் முன்னாள் நீதிபதிகள் கூட பொன்முடிக்கு நடந்த விஷயத்தை அது தவறு என்ற மாதிரி சில இடங்கள்ல நான் ஒன்று ரெண்டு பேட்டிகளில் பார்த்தேன். அவருக்கு ஆர் என் ரவியை அது மாதிரி அவங்க இப்போ செய்திருக்கக்கூடாது, ஆர் என் ரவியின் செயல்பாட்டுக்கு அவர்கள் உதவியாக இருந்திருக்க வேண்டும் என்பது போன்று தெரியப்படுத்தினார்கள். என்னுடைய பார்வையில் நான் நம்ம எல்லோருடைய பார்வையுமே சட்டத்தை பொறுத்த மட்டில் நம்மளுடைய ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் இருப்பது மாதிரி தெரியலை. அப்படி அப்போ ஹோலிஸ்டிக் அப்ரோச் நமக்கு இருந்துன்னா, ஒரு லுக்கு இருந்துன்னா நம்ம அது மாதிரி எந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்ம குறை சொல்ல மாட்டோம். அது சட்டம் அது பாட்டுக்கு தன்னுடைய கடமையை செய்யும் காலமும் நேரமும் வரும்போது எல்லாம் நடக்கும். இன்னும் வெகு விரைவில் அக்கா கனிமொழியும் ஆ ராசாவும் திகார் ஜெயிலில் களி தின்பதற்கு தயாராகி வருகிறார்கள் என்பது மட்டும் இது ஒரு உத்தமமான உண்மையான கிறிஸ்தவன் என்கின்ற முறையில் என்னுடைய அனுமானத்தின் மூலமாக நான் உறுதியாக சொல்லிக் கொள்ளுகிறேன். பொன்முடி கூட இன்னும் தொடர்ந்து அவர் பின்னாடி கேஸ் இருக்கு. இன்னும் அடுத்தது இடி கேஸ் இருக்கு. இடி கேஸுக்கு முன்னாடியே இன்னும் ஒரு சொத்து குவிப்பு வழக்கும் அவருக்கு இருக்கு. அவர் வேலூர் செஷன்ஸ் கோர்ட்டில் விடுவிக்கப்பட்ட அந்த கேஸை ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எடுத்திருக்கிறார். வெகு விரைவில் அதுவும் வரும். இன்னும் இப்போ அவருக்கு ஸ்டே கொடுத்துருக்க வழக்கே ஒரு நாலஞ்சு மாதத்துலேயோ அல்ல ஒரு வருஷத்துக்குள்ளேயோ திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள், அவர் திரும்பவும் சிறை செல்வதற்கான வாய்ப்புகளும் வரலாம். இல்லை என்றாலும் பின்னாடி இருக்கு. அவங்க தூங்க முடியாது நிம்மதியாக. உப்பை தின்னவர்கள் தண்ணி குடிச்சே ஆகணும். அவர்கள் அமைதியாகவோ மகிழ்ச்சியாகவோ ஒரு நாளும் இருக்க முடியாது. இது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. இதை வீவர்ஸுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். அதனால் நடக்கிறது நடக்கத்தான் செய்யும். எல்லாம் அதற்குரிய காலம் வரும்போது நிச்சயமாக நிறைவேறும். நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
நன்றி சார்.